வாழ்வாதாரம், நமது வாழ்வாதாரத்தை ஒழுங்கா வச்சுக்கிறதுக்கு ஒரு 4 வழி இருக்குங்க. முதலாளியா இருப்பதற்கு மூளை இல்லை. எதுக்கு அடிக்கடி யூரோப் நாடு, ஜெர்மன், பிரான்ஸ்ன்னு சொல்றேன்னா, அங்கே நான் போய் பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டேங்க. தொழிலை வைத்து யாரையுமே தரக்குறைவா நினைக்கிறதே இல்லை. ஒரே ஊருங்க அது. வாழ்வாதாரம், நமது வாழ்வாதாரத்தை ஒழுங்கா வச்சுக்கிறதுக்கு ஒரு 4 வழி இருக்குங்க. ஒன்று, வேலைக்கு போறது. இன்னொன்று, வியாபாரம் பண்றது. இன்னொன்று, தனித்திறமையை காட்டுறது. நாலாவது, ஸ்மார்ட்டா திங்க் பண்றது. மொத்தம் 4 வழி இருக்கு. நல்லா கவனிங்க. ஒன்று, எங்கேயாவது வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது. சொன்ன வேலையை செய்கிறோம், சம்பளம் தராங்க. இது ஒரு டைப். நமக்கெல்லாம் வேலையெல்லாம் செட் ஆகுதுங்க, மற்றவங்க சொல்லி நம்மளாம் நம்ம தாங்க பண்ணுவோம்னா பிஸ்னஸ். நீங்கள் வியாபாரி ஆயிடலாம், பிஸ்னஸ் மேனா. 2. 3, வேலைக்கும் போகாம பிஸ்னஸும் பண்ணாம தனித்திறமை. அது என்ன தனித்திறமை? உங்களுக்கு நல்லா பாட தெரியும்னா நீங்கள் பாடகர் ஆகிறது. அது பிஸ்னஸ்லேயும் வராது, அது வேலையிலையும் இருக்காது. இப்போ நடிக்க போகிறது, பாடகராகிறது, இல்லை வந்து ஒரு மியூசிக் வாசிக்கிறது, இது மாதிரி ஏதோ ஒன்று ஒரு தனித்திறமை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வேலைக்கு அவர் தாங்க அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வேலை கிடையாதுங்க. தனித்திறமையை வச்சு முன்னேறி வர்றது. ஒரு மிமிக்ரி பண்ணுறது, கீபோர்டு வாசிக்கிறது, மாதிரி ஏதாவது தனித்திறமையை வச்சு. எதுவுமே வரலையா, இது மாதிரி எதுவுமே வரலையா, சாமியார் ஆயிடுறது, மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் ஆயிடுறது, அது ஒரு தனித்திறமை தாங்க. புரிஞ்சுக்குங்க. இது மூணும் இல்லாமல் இன்னொன்று இருக்குது. ஸ்மார்ட்டா எதையும் செய்ய மாட்டேன், ஆனால் பொருளாதாரத்தை மேம்படுத்திக்குவேன்னு ஸ்மார்ட். அதுக்கு பேர் ஸ்மார்ட்டுன்னு பேருங்க. எனக்கு ஸ்மார்ட்டுக்கு சரியான தமிழ் வார்த்தை எனக்கு தெரியல, யாராவது சொல்லுங்க. ஸ்மார்ட்னா தான் எனக்கு கரெக்டாக வருது. ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுறது. இப்போ ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொண்ணு, அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏய் நல்லா படிடி, நல்லா படித்து நல்லா வேலைக்கு போனீங்கன்னா நல்லா செட்டில் ஆகி நல்லா கல்யாணம் பண்ணி அப்படின்னு யோசிச்சு சொல்கிறாங்க. இது ஸ்மார்ட்டாக யோசிச்சுட்டு ஒரு வசதியான ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிடுச்சு. புரிஞ்சுங்களா? இதெல்லாம் ஸ்மார்ட் ஒர்க். வீட்டோட மாப்பிள்ளையா போகிறது ஸ்மார்ட் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குதுங்க. இது எதுவுமே வராது அதில். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் அதுக்கு அந்த மைண்ட் நமக்கு வேணும், இருந்தால் தான் பண்ண முடியும், சும்மாலாம் பண்ண முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், வேலைக்கு போகிறது, வியாபாரம் செய்கிறது, தனித்திறமையை வச்சு சம்பாதிக்கிறது, ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுறது. மொத்தம் 4ஆ பிரிச்சுக்கங்க. பிரிச்சுட்டு ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. பிரிச்சுட்டு இந்த 4ல் உங்களுக்கு எது வருமோ அதுதான் செய்யணும். வராத ட்ரை பண்ணீங்கன்னா தோத்துருவீங்க. இதுதான் முக்கியமான விஷயம். ஒன்று சொல்கிறேங்க, நம்ம மூளை இருக்கு இல்லைங்களா, நம்ம மூளை 4ஆ பிரிக்கலாம்.
வேலைக்கு போற மூளை, முதலாளி அதாவது லேபர், ஓனர், தனித்திறமை, ஸ்மார்ட், நாளா பிரிச்சுக்கோங்க. சில பேருக்குங்க முதலாளியா இருக்கிறதுக்கே முடியாதுங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, சம்பாதிப்பாங்க, சம்பாதிப்பாங்க. கொஞ்சம் பணம் வந்தோடனே ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஃபுல்லாக லாஸ் ஆயிரும். மறுபடியும் வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, சம்பாதிப்பாங்க, கையில் பணம் வந்தால் திமிரு வந்துடும், பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க, லாஸ் ஆயிரும். ஏன்னா அவங்களுக்கு முதலாளியா இருப்பதற்கு மூளை இல்லை. தப்பா எடுத்துக்காதீங்க, மூளை இல்லை அப்படின்னு திட்ட வரல. நாம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாவே சிறப்புங்கிறாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போவாங்கங்க, வேலை செய்ய முடியாதுங்க அவங்களால. எனக்கு தப்பா நடக்குது, இது இப்படி பண்ணிருக்கலாமே. அப்போ நீங்க வேலை செய்யற ஆள் இல்லை, நீங்க முதலாளின்னு அர்த்தம். உங்களோட மைண்டு முதலாளி மைண்டா இருந்தா நீங்க பிசினஸ் பண்ணுங்க, சக்சஸ் ஆகுங்க. உங்க மைண்டு லேபர் மைண்டா இருந்தா, லேபர்னா தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த இடத்துல புரிஞ்சுக்குங்க. நான் அடிக்கடி லேபரு லேபர்னு ஒன்னா உடனே ஐயோ நம்ம லேபரு, நம்ம மூளை அப்படிதான் அப்படின்னு கூனி குறுகாதீங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். யூரோப் நாடுகளில் தான் செய்யும் தொழிலை யாராவது கேவலமா பேசினா அவர்களை இவர்கள் கேவலமாக பார்ப்பார்கள். நம்ம ஊர்ல மட்டும்தாங்க செய்யும் தொழிலுக்கு தகுந்த மாதிரி ஆளை பிஹேவ் பண்றது. இவரு ஆட்டோ டிரைவருங்க, இவரு பாத்ரூம் கழுவுறவருங்க, இவரு டாக்டருங்க. நம்ம ஊர்ல டாக்டர் இன்ஜினியருக்கு மட்டும்தான் மரியாதை. அது இன்ஜினியருக்கு மரியாதை இல்லை, கலெக்டர் டாக்டர். இதை தவிர ஒரு ஸ்கூல்ல ஒரு குழந்தை இருந்துச்சு நான் டாக்டர் ஆகிறேன் கலெக்டர் ஆக மட்டும் கை தட்டுவாங்க. உண்மையில இங்க கேவலம்ங்கிறாங்க. ஸ்கூலே முதல்ல சரியில்லை, அந்த டீச்சர் உடனே நிறுத்தணும். சாரி யாரும் கை தட்டாதீங்க, அந்த குழந்தை விவசாயின்னு சொல்லிச்சு அது கை தட்டுங்கன்னு சொல்லாங்க. ஆட்டோ டிரைவர் கை தட்டலாங்க. என்னங்க இப்போ புரிஞ்சுக்க, நமது ஊரில் தான் செய்யும் தொழிலை தகுந்த மாதிரி மரியாதை மாறுகிறது. அப்படி யூரோப் நாடுகளில் கிடையாது. எனவே இந்த இடத்தில் யூரோப் நாடுகளை நான் பாராட்டுகிறேன். யூரோப் நாட்டிலிங்க ஒரு வீட்டுக்கு போறீங்க, அங்க ஒருத்தர் இருக்கிறாரு. நீங்க கேட்குறீங்க என்ன வேலை செய்றீங்க. அவங்க எவ்வளவு தெரியும் பெருமையா சொல்லுவாங்க, நான் அந்த ஹோட்டல்ல புரோட்டா மாஸ்டரா இருக்கேன், அவ்வளவு பெருமையா சொல்லுவாங்க. வா வெரி குட் கை கொடுப்பாருங்க. புரிஞ்சுக்கங்க, அங்க கொஞ்சம் கூட அப்படியா அப்படிங்கிற எண்ணம் வராது. நமக்கு தான் அப்படி வருங்க, அங்க அப்படி நினைக்கிறது இல்லைங்க. வெரி குட் யா ஃபைன் இப்படிதாங்க பேசுவாங்க.
அந்த ஹோட்டலில் நான் பாத்திரமெல்லாம் கழுவுறேங்கிறது பெருமையாக சொல்லுவாங்கங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எதுக்கு அடிக்கடி யூரோப் நாடு, ஜெர்மன், பிரான்ஸ்ன்னு சொல்கிறேன்னா, அங்கே நான் போய் பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டேங்க. தொழிலை வைத்து யாரையுமே தரக்குறைவாக நினைக்கிறதே இல்லை. ஒரே ஊருங்க அது. இந்த பொண்ணு மாப்பிள்ளை தேடுற இந்த மாட்ரிமோனியல் இருக்கு இல்லைங்களா, அதில் கூட ஒரு டாக்டர் மாப்பிள்ளைக்கு ஒரு சர்வர் வந்து அப்ளை பண்ணலாங்க. உங்கள் ப்ரொஃபைல் பார்த்தேன், உடனே டாக்டர் உடனே வந்து சர்வர்கிட்ட பேசுவாங்கங்க. யா வெரி குட் கல்யாணம் பண்ணிக்குவாங்கங்க. ஆமாங்க, இங்கே அது கிடையாதுங்க. நீங்க பிடிச்சு கல்யாணம் பண்ணாலும் வர்ற அத்தனை பேருமே சர்வரா வேற யாரும் கிடைக்கலையா, உனக்கு என்ன இப்போ இது வீட்டில் அடி வாங்கிட்டு வந்திருக்கும். முதல்ல நாமளே தொழிலுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லைங்க. நம்ம வீட்டில் பேசும்போது பாருங்க எப்படி பேசுறோம். என்னம்மா இன்னைக்கு என்ன நீயே பாத்திரம் கழுவிட்டு இருக்க, வேலைக்காரி வரல. அந்த அம்மாவுக்கு 60 வயசு இருக்கும், இந்த ஓனருக்கு 35 வயசு இருக்கும். வேலைக்கார அம்மான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வரவில்லையோ, மரியாதை தெரியவில்லை, இதுன்னு அவ்வளோ கேவலம். அந்த அம்மா வரலன்னு சொன்னா நீங்க குட், பாராட்டுறோம். அவ வரல, உங்களை நாங்க மதிக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்க, ஓஹோ இதுகளுக்கெல்லாம் மரியாதை இல்லை நான் மைண்ட் நினைச்சுக்குவேன், உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். ஆட்டோக்காரன் வந்துட்டானா பாரு, சின்ன குழந்தைகிட்ட, அது ஓடி போய் அவன் இன்னும் வரல. உங்க குழந்தைய பாதுகாப்பா கூட்டிட்டு போற ஆட்டோக்கார அண்ணன் சொல்ல தெரியும், துப்பு இல்லையா? அதுக்கு புரியவில்லையா? இன்னும் உங்களுக்கே புரியவில்லை என்றால் உங்கள் குழந்தைகளுக்கு எப்படி புரியும்? இந்த ஊருக்கு எப்பொழுது புரியும்? வேலைக்காரி, ஆட்டோக்காரன், கீரைக்காரன், மளிகை கடையில் 15 வருஷமா அக்கௌண்ட்ல பணம் வாங்கிட்டு இருப்பீங்க. அவன் இருக்கானா பாரு, மளிகை கடைக்காரன் திறந்துருக்கானா பாரு. அவருக்கு ஒரு மரியாதை வேண்டாம். இங்க இந்த நம்ம ஊர்ல தாங்க இல்லை. எனவே புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வேலைக்கு போறீங்களா, பிஸ்னஸ் பண்றீங்களா, தனித்திறமையா, அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. நீங்க மரியாதையா வாழ்றீங்களா, நீங்க உங்களுக்குள்ள கான்பிடென்ட் இருந்தா போதுங்கிறாங்க. பல பேர் வேலை செய்யறது எதுக்குன்னா 4 பேர் முன்னால அது சொல்லணும். பல பேருங்க இந்த சென்னை சில்க்ஸ்ல வேலைக்கு போறது எதுக்குன்னா பொண்ணு பார்க்கறதுக்கு தான். சென்னை சில்க்ஸ்ல வேலை செய்யறாரு, உடனே பொண்ணு கொடுத்துருவாங்க. அவர் ஒரு கடை வச்சிருப்பாருங்க, பெட்டி கடை வச்சிருப்பாருங்க, மாசம் 1 லட்ச ரூபா சம்பாதிப்பாருங்க. பொண்ணு கேட்டால் தரமாட்டாங்க. உடனே என்ன பண்ணுவார், கடையில் தம்பி உட்கார வச்சுக்கிட்டு சென்னை சில்க்ஸ்ல வேலைக்கு போயிடுவார். அப்போது அந்த துணிக்கடைக்கு வேலைக்கு போகிறது எதுக்குன்னா 7000 ரூபா வேலை கேட்டால் பொண்ணு கொடுத்துருவாங்க. பொண்ணு வாங்கி கல்யாணம் பண்ண அடுத்த ரிசைன் பண்ணிட்டு மறுபடியும் வந்து பொட்டிகளில் உட்காந்துருவாரு.
ஸோ யாருக்குமே புரியலங்கிறங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வேலைக்கு போறீங்களா? அதாங்க நான் சிவில் இன்ஜினியருங்க, நான் பிஇ சிவிலுங்க, நான் எல்லா வேலையும் செஞ்சிருக்கேங்கிறேங்க. நான் பிஇ சிவில் படிச்சுட்டு ரோடு ரோடா போய் எது எடுத்தாலும் 10 ரூபான்னு கடை போட்டிருக்கேங்க. தொண்டாமுத்தூர் சந்தை, பொள்ளாச்சி சந்தையில எல்லாம் கொண்டு போய் நான் கடை போட்டிருக்கிறேங்க. ஸ்டிக்கர் பிரிண்டிங் பண்ண, ஸ்க்ரீன் பிரிண்டிங் எனக்கு தெரியும், எங்கள் சித்தப்பா சொல்லி கொடுத்தாரு. அதை செஞ்சு ஸ்டிக்கர் பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறேங்க. ப்ரொஃபஷனல் கொரியரில் போய் ஈவினிங் புக்கிங் போயிருக்கிறேங்க. 140 வீட்டுக்கு நான் பேப்பர் போட்டிருக்கேங்க. பேப்பர் கலெக்ஷன் பார்த்துருக்கேங்க. நான் செய்யாத வேலையே இல்லைங்கிறேங்க. எனக்கு அந்த வாழ்க்கையில் அந்த நிமிடத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணுவேன். நான் காலேஜுக்கு போகணும். அப்போ இந்த பகல் நேரத்தில் ஒர்க் பண்ண முடியாதுன்னா காலையில் பேப்பர் ஏன் போடுறேன்னா அந்த டைமில் பேப்பர் போட்டு நான் காலேஜுக்கு போகலாம். ஈவினிங் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி அதுக்காக நான் வெக்கப்பட்டதில்லை, வேதனைப்பட்டதில்லைங்கிறேங்க. ஆமாம், நான் பேப்பர் போடுறேன், உனக்கு என்னன்னு தான் கேட்பேன். நான் யாராவது என்கிட்ட வந்து ஏன் தம்பி பேப்பர் போடுறேன்னு கேட்டால், நான் அப்போ வந்து 250 ரூபா, 140 வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு பேப்பர் போடுறதுக்கு 250 ரூபாங்க. திருப்பி என்ன தெரியுமா கேட்பேன், மாதம் மாதம் 250 ரூபா கொடுக்க நான் பேப்பர் போட மாட்டேன். சொல்வதற்கு ஆள் இருப்பாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க. நாம தெளிவாக இருக்க வேண்டும். அப்போ புரிஞ்சுக்கங்க, 4 விதமான கேட்டகரி இருக்கு. லேபர்னா மறுபடியும் சொல்றேன், லேபர்னா உடனே லேபர்னு அதுக்கு தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன். இப்போ நம்ம ப்ரோக்ராமுக்கே வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசியாக நிகழ்ச்சியெல்லாம் முடிச்ச உடனே யாராவது ஃபீட்பேக் கொடுங்கன்னு கேட்கும்போது மைக் பிடிச்சிட்டு முதல்ல வந்துட்டு நான் ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவருங்க அப்படின்னு ஆரம்பிப்பார். அவரே நிறுத்திடுவேன். நீங்களே உங்களையே சாதாரண ஆட்டோ டிரைவர்னு சொல்றீங்க, இன்னிலிருந்து நான் ஒரு ஆட்டோ டிரைவர்னு சொல்லுங்கம்மாங்க. நீங்க சொல்ற செய்யற தொழிலுக்கு நீங்களே மரியாதை கொடுக்கலீங்க.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் 10 நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.